عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد: يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله العليم. இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்திலே ஏராளமான சமுதாயத்தை படைத்து, அந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டுவதற்காக எல்லா சமுதாயத்திற்கும் ஒரு நபியை அனுப்பி, இறுதியாக கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சலாத்தும் சலாமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்திலே எவ்வளவோ கல் கல்விகள் இருந்தாலும் அந்த கல்விகளெல்லாம் ஒழுக்கமில்லாத கல்விகளாக இருக்கின்றது. ஆனால் இந்த மார்க்க கல்வி மட்டும்தான் ஒழுக்கமுள்ள ஒரு கல்வியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்வி தேடுவது என்பது முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் கடமையாகும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் அந்த கல்வியை எப்படி தேட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல நிய்யத்தோடு தேட வேண்டும். அந்த நம் தேடக்கூடிய கல்வி வந்து ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு கல்வியாக இருக்க வேண்டும். அன்பான மாணவர்களே, ஒரு ஆலிம் இரண்டு ரக்காய் தொழுவது எந்த அளவு எந்த அளவுக்கு சிறந்தது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்வார்கள், ரகாயத்தானி மின் ஆலிம் அஃலலு மின் சபஈன ரகாயத்தன் மின் கைர ஆலிம். ஒரு ஒரு ம ஒரு மனிதர், ஆலிம் இல்லாத மனிதர் எழுபது ரக்காய் தொழுவதை விட ஒரு ஆலிம் இரண்டு ரக்காய் தொழுவது என்பது சிறந்ததாகும் என்பதாக சொல்வார்கள். அப்படி சொல்லுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், ஒரு மனிதர் எழுபது முறை தொழுதுகிறார். அவர் ஒரு இடத்தில் ஒரு தப்பை செய்து விட்டார். அந்த இடத்தில் அந்த தவறை திருத்தவும் மாட்டார். அவர் தொழுகை முடிந்து விட்டதா அல்லது முடியவில்லையா என்று அவருக்கு தெரியாது. இந்த இடத்தில் இது ஓதுவது சுன்னத் நஃபில் அப்படி என்று அவர் தெரியாது. அவர் எழுபது ரக்காயத்து தொழுவது, ஒரு ஆலிம் இரண்டு ரக்காய் தொழுவார். அல்லாஹுவை அறிந்து இந்த இடத்தில் இதை செய்தால் சுன்னத், இந்த இடத்தில் இதை செய்தால் நஃபில், இந்த இடத்தில் இதை செய்வது வாஜிப், இதை செய்தால் நம்மளுடைய தொழுகை முடிந்துவிடும், இதை செய்தால் நம்மளுடைய தொழுகை முடியாது என்பதாக அவர் அறிந்து அல்லாஹுக்கு பயந்து அவர் தொழுகக்கூடிய அந்த இரண்டு ரக்காய் அந்த சாதாரண மனிதர் தொழுவதனுடைய எழுபது ரக்காயத்தை விட சிறந்ததாகும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் என்ன என்று சொன்னால், நம்ம என்றாம் நபிமார்களுடைய வாரிசா வாரிசாக இருக்கின்றோம். எந்த ஒரு மாணவருக்கும் இந்த நபிமார்களுடைய வாரிசு என்ற பட்டம் என்பது கிடைக்காது. ஒரு ஒழுக்கமுள்ள இந்த கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுக்கு மட்டும்தான் நம்முடைய நபிமார்களுடைய வாரிசு என்ற அந்த அந்த பட்டம் என்பது நம்மளுக்கு கிடைக்கின்றது. ஓதும் காலத்தில் நம்மளுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள். இது ஒரு மாணவனுடைய அந்த ஓதக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக கட்டாயமாக இருந்தே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனுடைய ஓதக்கூடிய அந்த கல்வி என்பது வீணாகிவிடும். முதலாவது, அவன் கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒருவன் அவன் கற்றிருந்த கல்வியை கொண்டு அமல் செய்யவில்லை என்று சொன்னால் அவன் கற்ற கல்வியெல்லாம் வீணாகிவிடும். ஏனென்று சொன்னால் அவன் கற்றும் பிரயோஜனம் இல்லாத அந்த கல்வியை வைத்து அவனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவனுக்கும் பிரயோஜனம் இருக்காது, அவன் சொல்லித் தருவதற்கும் அந்த பிரயோஜனம் இருக்காது. இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், பேணுதல் இருக்க வேண்டும். எல்லா வெளியில் இருக்கும் பொழுது அவன் எதை எதையெல்லாம் ஒரு ஹராமான விஷயத்தில் செய்தானோ அதை விட்டு அவன் திருந்தி அந்த விஷயத்தில் அவன் பேணுதலாக இருக்க வேண்டும். அதை செய்யக்கூடாது என்ற ஒரு உறுதியும் இருக்க வேண்டும். இரண்டாவது, பணிவு இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் இதை கற்றுவிட்டேன், நான் பெரியாள் என்று நினைத்தால் என்று சொன்னால் அல்லாஹ் அவனை கீழே தாழ்த்தி கொண்டே தான் போவான். யாரிடத்தில் அந்த பணிவு என்பது இருக்கிறதோ அவனை அல்லாஹ் தாலா மேலும் மேலும் உயர்த்தி கொண்டே போவான். மூன்றாவது விஷயமாக ஞாபக சக்தி அதிகமாக இருக்க வேண்டும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு தௌபா சென்று அந்த பாவங்களை விட்டு நாம் அந்த பாவங்களை விட்டு நாம் தௌபா சென்று திருந்தி மீண்டும் அந்த பாவத்தை செய்ய மாட்டோம் என்ற ஒரு உறுதிப்பாடோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு இதில் சொல்வார்கள், ஃபைன்ன ஃபகீஹன் வாஹிதன் முத்தவர்ரியான் அசத்து அல சைத்தான் மின் அல்ஃபி ஆபித். ஒரு ஆலிமை வழிகெடுப்பதை விட ஒரு ஆயிரம் ஆபிதுகளை வழிகெடுப்பதை விட ஒரு ஆலிமை பேணுதலான ஒரு ஃபக்கீஹை வழிகெடுப்பது என்பது சைத்தானுக்கு மிக கடுமையான விஷயமாகும். ஏனென்று சொன்னால், ஆயுதம் ஆயிரம் ஆபிதுகள் வழங்கினாலும் அவர்களுக்கு இதை செய்தால் ஹராம், இதை செய்தால் ஹலால் என்று அவர்களுக்கு தெரியாது. சைத்தான் எதெல்லாம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹுடைய அந்த பயம் இருக்காது. ஆனால் ஒரு ஃபக்கீஹ் தொழுதார் என்று சொன்னால் அல்லாஹுடைய பயமும் இதை செய்தால் சுன்னத், இதை செய்தால் நஃபில் என்று அவர்கள் நன்றாக விளங்கி அல்லாஹுவுக்கு பயந்து தொழுவார்கள். அதனால் சைத்தான் ஒரு ஆலிமை வழிகெடுப்பது மிகவும் ஒரு கடினமான விஷயமாகும். அதே போன்று ஒரு ஆலிம் இல்லாத ஊரில் நாம் வசிப்பது கூட ஹராமாகும். ஏனென்று சொன்னால் அந்த ஊரில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் நடக்காது. அவர்களில் ஒரு தொழுகையை நடத்தினால் என்று சொன்னால் அந்த தொழுகை முறைப்படி இருக்காது. ஏனென்று சொன்னால் ஒரு ஆலிம் அவர்கள் சொல்லித்தந்து நாம் அதைப்படி பின்பற்றினோம் என்று சொன்னால் அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு நன்மை நம்மளுக்கு பெற்றுத்தரும். அதுவே ஒரு சாதாரண ஒரு மனிதர் தொழுகை வைத்தார் என்று சொன்னால் அவருக்கே இந்த ஹராம் எது ஹலால் என்றே தெரியாது. இதை செய்தால் நம்மளுடைய தொழுகை முடிந்துவிடும் அப்படி என்று அந்த ஒரு விஷயம் என்று தெரியாது. அவர் தொழுகை வைத்தால் நம்முடைய தொழுகை நம்மளுக்கும் ஒரு பாதிப்பாக இருக்கும். அதே போன்று அந்த ஊரில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதில் ஏதோ ஒரு குறைபாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் தான் ஆலிம் இல்லாத ஊரில் வசிப்பது கூட ஹராம் என்று சொல்வார்கள். அதே போன்று இல்முல் ஹால், நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த நேரத்தில் அந்த கல்வியை நாம் கற்க வேண்டும். நம்மளுக்கு ஒரு ஃபிக்குடைய கல்வி தேவையா, ஃபிக்குடைய கல்வியை கற்க வேண்டும். நம்மளுக்கு நஹுடைய கல்வி தேவையா, நஹுடைய கல்வியை கற்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒருவனுக்கு ஒரு மார்க்க அறிவு தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒரு ஃபக்கீஹை தேடி போக வேண்டும். அவனுக்கு ஒரு நஹு நஹு சம்பந்தமான அந்த கல்வி தேவைப்படுகிறது என்று சொன்னால் ஒரு நஹ்வியை தேடி போக வேண்டும். அதை விட்டு அவன் மாற்றி மாற்றி அந்த கல்வியை கற்றுக்கொண்டான் என்று சொன்னால் அது நல்ல விஷயமாக இருக்காது. ஏனென்று சொன்னால் இல்மு ஹாலை கற்பது என்பது ஃபர்லாகும். கல்வி இல்லாதவன், அதாவது இந்த மார்க்க கல்வி இல்லாதவன் என்பவன் குஃபுருக்கு நெருக்கமாக குஃபுருக்கு நெருக்கமாக இருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அவன் எதை செய்தால் இந்த இஸ்லாத்துடைய கட்டத்தை விட்டு வெளியேறுவான் என்று அவனுக்கு தெரியாது. ஒரு அல்லாஹ்வை தொழுது கொண்டிருக்கும் பொழுது நாம் எதற்கு தொழுகின்றோம், அல்லாஹுன் அல்லாஹுன் என்பவன் இல்லை என்று நினைத்து விட்டால் அவனுடைய அந்த இஸ்லாத்தின் கட்டத்தை விட்டு அவன் வெளியேறிவிட்டான். ஆனால் அவனுக்கு தெரியாது, நாம் இஸ்லாத்துடைய அந்த கட்டத்தை விட்டு சும்மா நினைத்தோம், அப்படிதான் நாம் நினைத்து கொண்டு தொழுவான். ஆனால் அவன் குஃபுர குஃபுருக்கு நெருக்கமாகிவிட்டான், குஃபுரு குஃபுருக்கு சென்று விட்டான் என்பதாக. அதே ஒரு ஆலிம் ஒரு ஒரு ஆலிம் என்று சொன்னால் நாம் இப்படி நினைத்து விட்டோம் அப்படி என்று சொல்லி அவன் திருப்பியும் கலிமா சென்று இஸ்லாத்துக்கு வருவான். அதனால் தான் மார்க்க கல்வியை முறைப்படி நாம் கற்க வேண்டும். இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா ஆயிரம் ரஹ்மத்துகளை இருக்கின்றான். ஆனால் அந்த ரஹ்மத்துகளை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத் ஒரு ஆலிமுக்கும் ஒரு முத்த அல்லிம்களுக்கும் இருக்கின்றது. மிச்சம் ஒரே ஒரு ரஹ்மத் மட்டும்தான் வெளியில் உள்ள மற்ற மக்களுக்கு சென்றடைகின்றது. எவர் ஒருவர் வாலிபம் முதல் வயோதிகம் வரை கல்வியை தேடுகிறாரோ அவர்களுக்கு எழுபது சித்திகின்கள் நன்மைகள் கிடைக்கின்றது. ஒரு சித்திகுடைய நன்மைகளில் எவ்வளோ எவ்வளோ பெரிய நன்மை என்று சொன்னால், அவர்கள் எல்லா நபிமார்களும் கூட ஒரு சித்திகின்கள் இருப்பார்கள். ஆனால் நம்முடைய அந்த சித் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்று சொன்னால், நாம் வாலிபம் முதல் வயோதிகம் வரை நாம் கல்வியை தேடினோம் என்று சொன்னால் ஒரு சித்திகினுடைய நன்மை அல்ல, எழுபது சித்திகின்களுடைய நன்மை நம்மளுக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ் அக்பர். நாம் ஒரு ஆலிமுக்கு உதவி செய்தோம் என்று சொன்னாலே போதும், ஆலிமாக ஆக தேவையில்லை, ஆலிமுக்கு உதவி செய்தாலே போதும், நாம் நம்முடைய துன்யாவுடைய வாழ்க்கையிலும் கபருடைய வாழ்க்கையிலும் மேலும் ஆகிரத்துடைய அந்த வாழ்க்கையிலும் நாம் வெற்றி அடைந்து விடுகிறோம். அது மட்டுமல்ல, ஆலிமுகளுக்கு உதவி செய்தால் முன்னதாகவே காபா கட்டப்பட்டு விட்டது, அதை திருப்பி யாராலும் கட்டப்பட முடியாது. ஆனால் ஒரு ஆலிமுக்கு நாம் ஒரு உடைந்த பேனாவை கொண்டோ அல்லது ஒரு மிடக்கு தண்ணியை கொண்டு நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால் அவர்கள் எழுபது முறை காபாவை கட்டிய நன்மை அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த விஷயம் எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பான மாணவர்களே. அதே மாதிரி ஒரு கற்கக்கூடியவன் மாணவனுடைய நிய்யத்து சரியாக இருக்க வேண்டும். நாம் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுத்து நாமும் பிரயோஜனம் அடையணும், பிறரும் பிரயோஜனம் அடையணும், நாமும் சொர்க்கம் செல்ல வேண்டும், பிறரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிய்யத்தில் நாம் கற்க வேண்டும். அதை விட்டு நாம் ஆலிம்களிடத்தில் நாம் சண்டை போட வேண்டும், மடையர்களான அந்த மனிதர்களிடத்தில் நாம் பெரிய பெருமை அடிக்க வேண்டும் என்பதாக நாம் கற் கல்வியை கற்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் கற்ற கல்வி என்பதை நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போவாதே, அது நரகத்திற்கு நம்மளை அழைத்து சென்று விடும். அன்பான மாணவர்களே, நரகத்தில் அதிகமான வேதனைகள் மக்களுக்கல்ல, ஆலிம்களுக்கு. ஏன் என்று சொன்னால் ஒரு ஆலிம் கற்கின்றான், ஆனால் அதை கொண்டு அமலும் செய்வதில்லை, பிறருக்கு சொல்லித்தந்து அமல் செய்வதற்கு ஏவுவதும் இல்லை. இதன் இதன் காரணமாக அல்லாஹ் தாலா அவனுக்கு மறுமையில் அதிகமான அதாபுகளை அவனுக்கு அளிக்கின்றான். வெளியில் உள்ள மாணவர்களுக்கு இது ஹலால் இது ஹராம் என்று தெரியவில்லை. ஒரு விஷயம் செய்கின்றான், அந்த விஷயத்தில் இதெல்லாம் ஹலால் இதெல்லாம் ஹராம் என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு ஓதக்கூடிய மாணவனிடத்தில் நாம் கேட்டோம் என்று சொன்னால் இந்த விஷயம் ஹலால் என்று அவன் சொல்லுவான், இது ஹராமாக இருந்தால் இது ஹராம் என்று கரெக்டாக சொல்லிவிடுவான். ஏனென்று சொன்னால் அவனுடைய கல்வி என்பது ஒழுக்கமுள்ள கல்வியாகவும் மார்க்க கல்வியாகவும் இருக்கின்றது. அன்பான மாணவர்களே, அது மட்டுமல்ல, ஆலிம்களுக்கு உள்ள சிறப்பு என்பது மிகவும் அதிகமான ஒரு சிறப்பு. ஒரு ஆலிம் ஒரு ஒரு ஊரை கடக்கின்றார், அந்த ஊரில் உள்ள கபூரை அவர் கடந்தார் என்று சொன்னால் அந்த கபருடைய வேதனை நாற்பது நாட்களுக்கு நீக்கி வைக்க நீக்கி வைக்கப்படுமா? ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா அந்த ஆலிம்களுக்கும் அந்த முத்த அல்லிம்களுக்கும் ஒரு அதிகமான சிறப்பை கொடுக்கின்றான்.
ஒரு ஆலிமை நாம் கண்ணியம் செய்தோம் என்று சொன்னால், ஒரு முத்த அல்லிமை நாம் கண்ணியம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் நாம் கண்ணியம் செய்தது போன்றாகிவிடும். அதுவே ஒரு ஆலிமையும் ஒரு மொத்த அல்லிமையும் நாம் இழிவுபடுத்தினோம் என்று சொன்னால் அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் நாம் இழிவுபடுத்துவதை போன்றாகிவிடும். இனி வரும் காலங்களில் ஆலிமாகவும் ஏழு வருடம் இந்த மதரசாவில் நன்றாக ஓதி முடித்து வெளியில் சென்று ஒரு நல்ல பேணுதலாக ஆலிமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.